அப்ப உள்ளுக்கு பூசைன்றவர் உறவு சொல்லி கூப்பிடுவார்கள், மச்சான் இதை செய்தாங்க அதை செய்தாங்கன்னு சொல்லுவார்கள். இன்னொரு அந்யோன்யமான ஒரு குருக்கள் இருந்து சம்பளத்துக்கு பணி செய்கின்ற போது அவருக்கு நம் கிராமத்தை பற்றி தெரியாது, நம்முடைய முன்னோர்களை பற்றி தெரியாது, நம்ம வழிபாட்டு முறைகளை பற்றி தெரியாமலே போகும்.
தெரியாது.
ஏன்னா அவர் தன்னுடைய பணியை செய்வதற்காக வந்திருக்கிறார்.
ஆமா,
அவர் பணிக்குரியவர், நம்முடைய பணிப்புக்குரியவராக அவர் இருக்க முடியாது.
இல்லை.
எனவே இப்படியான வகைகளில் இந்த கிராமங்கள் இருக்கின்ற உறவுகள் சமூகத்தை வளர்க்கும்.
ம்
சமூகத்தை வளர்க்கின்ற போது அங்கு உண்மையான அன்பு நேய்ந்த அன்பு நேயம் வளரும். ஒன்று கூடி ஒன்றாக இருந்து சமபந்திப்பாக எல்லாரும் சாப்பிடும் போது, குழைத்து சாப்பிடும் போது அந்த குழையலுக்குள்ளே அன்பு ததும்பும்.
ஆஹா.
அந்த ததும்பல் வந்து சொல்லுவதற்கு அரியது. அப்ப வீட்டிலிருந்து கறிவைகளை கொண்டு வருவார்கள். வீட்டு கோயிலே வந்து எல்லாரும் தெய்வமாறவர்கள், பூசகர்மார்கள், தொண்டர்கள் எல்லாம் ஒன்றாயிருந்து சாப்பிடுகின்ற போது அந்த சந்தோஷ மகிழ்ச்சி எல்லாம் நிறைவாகவே இருக்கும். ஏன்னா அந்த விருந்து வந்து மருந்தாக மட்டுமல்ல, அது ஆழ்ந்த மனதுக்கு ஒரு ஆழ்ந்த அன்பின் உணர்வுகளே அங்கே காட்டும்.
ம்
அந்த உணவு நல்ல உணர்வுகளை காட்டும். இது ஆகமத்துக்குள்ளே நாங்கள் பார்ப்பது மிக கடினம்.
ம்
ஆகவே இந்த கிராமிய வழிபாட்டுக்குள்ளே இன்றைய தேவை என்னென்றால், சிதைக்கப்படுகின்றதா வளர்க்கப்படுதென்றால் ஒரு பக்கம் வளர்ந்தாலும் இன்னொரு பக்கம் சிதை சிதைக்கப்பட்டு போய் கொண்டிருக்கிறது.
சிதைக்கப்படு. ஆஹா.
இதுக்கு இன்னொரு காரணம் என்றால், இந்த கல்வி என்கின்ற ஒரு விஷயத்தை, சமய கல்வி என்ற விஷயத்துக்குள்ள அவங்க வருகின்ற போது மேம்பாடைந்த சைவ சித்தாந்தம், சைவ சமயம் அல்ல இந்து சமய கொள்கைகள் இப்படியெல்லாம் பல விஷயங்களை கொண்டு வந்து அவைதான் பெருசி என்று உயர்ந்த போது இந்த கிராமங்கள் இருக்கிறவை ஒரு சாதாரணமான பார்வையிலே அவர் பார்க்கின்றார்கள். எடுத்துக்காட்டாக பெருந்தெய்வ வழிபாடு, சிறு தெய்வ வழிபாடுன்னு ஒன்று இருக்கிறது.
ம் ம்
அப்படியெல்லாம் ஒரு தெய்வமும் இல்லை. எடுத்துக்கொண்டால் பைரவரை எடுத்துக்கொண்டால் அவர் வீட்டுகளிலே வழி வழிபாடு, பைரவ வழிபாடு செய்வார்கள்.
பைரவர். ம்
வீட்டுகளிலே பந்தல் போட்டு அவரை கிராமிய சடங்குகள் நடக்கும்.
ம்
அவரை பெருந்தெய்வ வழிபாட்டுக்குள்ளேயும் வைத்திருக்கிறார்கள்.
ஆஹா.
அப்ப எப்படி பைரவர் நாங்கள் சிறு தெய்வ வழிபாடு சொல்வது?
இரண்டிலும் இருக்கின்றார். ஆமாம். வரும் களி நிகழ்ச்சியில் நாங்கள் இதுவரை நேரமும் கிராமிய மரபு பண்பாடுகள் சிதைக்கப்படுகின்றதா வளர்க்கப்படுகின்றதா என்ற தலைப்பின் கீழ் மிகவும் ஒரு காத்திரமான உரையாடலை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். இதில் எங்களுடைய சாமி ஐயாவிடமிருந்து ஒரு குறிப்பிட்ட விடயம் கிடைக்கப்பெற்றது, அந்த சிறு தெய்வ வழிபாடுகள் என்பது. அதை பற்றியதாக நீங்கள் பல விடயங்களை கூறியிருந்தீர்கள். தெய்வங்களினுடைய பெயர்கள், அதை வழிபடுகின்ற முறைகள், அந்த கிராமியம் என்று வருகின்ற போது அவர்களுக்கும் அந்த தாங்கள் நம்புகின்ற தாங்கள் வழிபடுகின்ற அந்த இறைவனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்யோன்யம், அவர்கள் அதை கையாளுகின்ற விதம், பார்க்கின்ற விதம், இவை பற்றி கூறியிருந்தீர்கள். குறிப்பாக சொல்ல போனால் இந்த கிராமிய தெய்வ வழிபாடுகள் என்று வருகின்ற போது, சிறு தெய்வ வழிபாடுகள் என்று வருகின்ற போது அவர்களை காவல் தெய்வங்களாக நாங்கள் பார்க்கின்றோம். அதேவேளை அவர்களுக்கான அந்த பூஜை புனஸ்காரங்கள் என்பவை சற்று வேறு விதமாக இருக்கின்றது. அதில் ஆகமங்கள் என்ற ஒரு தடைக்கு அப்பால் மக்கள் நிற்காது, பொதுமக்கள் அனைவரும் இறைவனோடு அண்மித்ததான ஒரு இயல்பங்கு இருக்கின்றது சிறு தெய்வ வழிபாட்டில். இப்படி பார்க்கின்ற போது இந்த சிறு தெய்வ வழிபாடு என்ற புரிந்துணர்வு இன்றைய காலத்தில் பெரும்பாலானவர்களுக்கு, அதிலும் நகரமயமாக்கலுக்கு உட்பட்டவர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது என்றுதான் கூற வேண்டும். ஆக உங்களை போன்றவர்களிடமிருந்து அதை தெரிந்து கொள்வதுதான் முறையாக இருக்கும். இந்த சிறு தெய்வ வழிபாடு என்பது என்ன, அதன் அந்த வழிபாட்டில் உள்ளடங்குகின்ற மரபுகள், சடங்குகள் அவை எப்படியானதாக இருக்கின்றது, வழிபாட்டு முறைகள், அதை பற்றி கூறுங்கள்.
இப்ப சிறுதெய்வ வழிபாடு, பெருந்தெய்வ வழிபாடு என்று ரெண்டு வகையானது.
ம்
காரணம் என்னென்றால், உயர்ந்த ஜாதி மக்கள் பெருந்தெய்வ வழிபாட்டை கடைபிடித்தார்கள்.
ம்
சமூகத்திலே ஒடுக்கப்பட்ட மக்கள் சிறுதெய்வ வழிபாட்டை கடைபிடித்தார்கள்.
ம்
ஆதி காலங்களில் எல்லாருமே சிறுதெய்வ வழிபாட்டை தான் வைத்திருந்தார்கள். எல்லாருக்கும் அவர்களுக்கு பொதுவான ஒரு தெய்வங்கள் தான். பின் பிற்பட்ட காலத்தில் இந்த ஆகமமயமாக்கம், வேதமயமாக்கம், பிராமணியமயமாக்கம் போன்றவைகள் வந்ததுக்கு பிறகு அவர்கள் இதை மாற்றி, ஏனென்றால் ஜாதி அடிப்படைகள், இன்னென்ன ஜாதிகள் இந்த கும்பிடுறார்கள், அது அப்பாற்பட்டவைகள், அல்லது பலி கொடுத்தல் சம்பந்தப்பட்டவை, தங்களை சம்பந்தப்பட்டவை இல்லை என்று சொல்லி அவர் ஒதுக்கிவிட்டதால இந்த பலியிடுதல் சம்பந்தப்பட்டவை அல்ல சின்ன சின்ன வழிபாட்டுக்கு உட்பட்டவை, ஒடுக்கப்பட்ட மக்கள் வழிபாட்டை சிறு தெய்வ வழிபாட்டுன்னு சொன்னார்கள்.
ம்
ஆனால் அப்படி ஒன்று இல்லை. ஏன்னா பைரவரை எடுத்துக்கொண்டால் பைரவர் வந்து சிறுதெய்வ வழிபாட்டில் நிறைய வருகிறார், சிறுதெய்வம்னு சொல்லுகிறார்கள்.
ம்
ஆனால் எப்படி சொல்வது? ஏன்னா பைரவ வழிபாடு ஒவ்வொரு கிராமங்களிலையும் வீடுகளிலே வழிபாடு செய்வார்கள். வீட்டில் பைரவஞ்சடங்கு என்று அதுக்கு பேர். பகல்லே மாரியம்மன் சடங்கு, இரவிலே பைரவஞ்சடங்கு.
ம்
ஆனால் ஆலயங்களிலேயும் பேராலயங்களிலும் பைரவருக்குத்தான் முதல் வழிபாடுகள் நிறைய இருக்கிறது.
ம்
இப்ப சாவியை எடுத்து கோயிலை பூட்டி விட்டு சாவியை கொடுப்பது பைரவர் கையிலே. பைரவ பூஜை, பைரவ சாந்தி, கிராம சாந்தி போன்றவைகளுக்கெல்லாம் ஆகமங்கள் இடம் கொடுக்கின்றது. அப்ப அந்த பைரவர் எப்படி பெரிய பெருந்தெய்வ வழிபாட்டுக்குள்ளே போகும்போது உயர்ந்த ஜாதியா போய் கிராமிய வழிபாடு தாழ்ந்த சாதியா வருவாரே?
சிறு தெய்வத்திலும் வந்தார். ஆமாம். ம் ம்
இல்லை. இது மக்கள் ஏற்படுத்தி கொண்டு மாயை, மனமாயை,
ஆஹா ஆ சிறப்பு. ஆஹா
மனமாயை. அப்ப இந்த சிறுதெய்வ வழிபாட்டுக்குள்ளே இருக்கின்ற இன்னொரு உண்மை என்னென்றால், மக்களுடைய அடிப்படையான நம்பிக்கை சிறுதெய்வ வழிபாட்டுக்குள்ளான் இருக்கும்.
ம்
ஏன்னா அவர்கள் மடியேந்தி அழுவார்கள், மடிப்பிச்சு எடுத்து கொடுத்து தங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றுவார்கள். அந்த முந்தானையில அன்று காலையிலே வந்து ஆலயங்களை கூட்டி பெருக்கி அந்த குப்பையெல்லாம் முந்தானையிலே அள்ளி அதை கொண்டு கொட்டிவிட்டு அந்த முந்தானைக்குள்ளே மடிப்பிச்சு ஏந்தி கொண்டு அம்பாளை கொடுத்து திரும்பி சக்கரையாமல் நடக்கின்ற போது அந்த மடிப்பிச்சு அந்த முந்தானையிலே மடிப்பிச்சு ஏந்துவார்கள். முந்தானையிலே குப்பை அள்ளி கொட்டியவர்கள், முந்தானையிலே நெல்லு கொட்டியவர்கள், முந்தானையிலே மடிப்பிச்சு எடுப்பார்கள்.
மடிப்பிச்சு. ஆஹா
அம்பாளுடைய அமுதை எடுத்து அதை பக்கத்தவர்களுக்கு கொடுத்து தங்களுக்கு அப்ப தங்களுடைய கோரிக்கை நிறைவேறப்படுகிறது என்ற அடித்தளமான நம்பிக்கை மனதிலே பதிந்திருக்கிறது. அது பாரதி சொன்ன, நம்பினார் கெடுவதில்லை, நான்கு முறை தீர்ப்பு என்றான்.
ம் ம் ம்
நம்பிக்கையிலாருக்கு மருந்துகள் செய்யாதப்பா வைத்தியம் சொல்கிறது. அப்ப நம்பிக்கை என்பது கிராமியத்துக்குள்ளே ஊடுருவி நின்றது, ஆகமங்களுக்குள்ளே வராது.
ம்
ஏனென்றால் அங்கு குருக்களையா இருப்பார், வேத மந்திரங்களை சொல்லுவார்கள், புஷ்பாஞ்சலி எல்லாம் அழகா இருக்கும், எல்லாம் கவர்ச்சிமயமாகவே இருக்கும்.
ம்
நாங்கள் அங்கே உன் கிட்ட போய் ஒன்றிக்க முடியாது, ஒன்றிப்பதில்லை.
மனம் ஒன்றிப்பதில் சிரமம் இருக்கும்.
நாங்கள் கவர்ச்சியாக விஷயத்தை காதால கேட்டுட்டு மேளங்கள் அது எல்லாம் இருக்கும், வந்துடுவோம்.
ஆஹாஹா
கிராமங்களுக்குள்ள இருக்கிற இசைகள், இப்ப பறை, தவில், தம்பட்டை, உரிமை, இப்படியான கிராமியங்களுக்குரிய இசைகள் வந்து அது ஏதோ உங்களுக்குள்ள ஒரு உடுக்கை, எங்களுக்குள்ள உற்சாகத்தையும் ஒரு பேரின்பத்தையும் தரும். இந்த உடுக்கை கூட சிவனுடைய வாத்தியம். அது சிவனுடைய கையிலே உடுக்கை இருக்கிற தோற்றம் துடியதனில் சைவ சித்தாந்தம் சொல்கிறது. அப்ப சிவனுடைய கையிலே உடுக்கை இருந்தால் ரெண்டு உடுக்கைக்கு ரெண்டு சப்தம் இருக்கிறது, பெண் சத்தம், ஆண் சத்தம்.
ஆஹா
உடுக்கையில கையில உடுக்கை பெண்ணுடைய இடைக்கும் துடி, துடி என்று சொல்லுவது, துடி இடையாள்.
ஆமா.
அப்ப அந்த உடுக்கை வந்து ஒரு உண்மையா ஒரு ஆதிபத்தியம். அந்த உடுக்கையினுடைய ஒலி சாதாரண இருக்கிற மனிதனையும் ஆட்டும் சக்தி உடையது.
ம்ஹும்.
அந்த ஒலியில வரும்போது அப்படி ரெண்டு ஓசை வந்து கொண்டே இருக்கும். அந்த ரெண்டு ஓசை, ஒரு ஓசை பெண் ஓசை, ஒரு ஓசை ஆண் ஓசை.
ஆஹாஹா.
அதுல சிற்றுடுக்கை பேருடுக்கை என்று இருக்கிறது. சிற்றுடுக்கை வந்து மாரியம்பாள் போன்ற தெய்வங்களுக்குரிய, பேருடுக்கை காளியம்பாள் போன்றவைகளுக்குரியதாக உடுக்கைகளை பயன்படுத்தி வைத்திருக்கிறார்கள்.
ஆ.
அப்ப இந்த மரபு வழிபாட்டுகளிலே வருகின்ற இசைகள் கூட நம்மை வசப்படுத்துகின்ற சக்தி அதற்குண்டு. உதாரணமா மேளவாத்தியம் எல்லாம் பிழையன்றல்ல, அவையில் கர்நாடக சங்கீதம் அல்லது சமகால பக்தி பாடல் போன்ற சங்கீதங்கள் நிறைய உண்டு. ரசிக்கலாம், ஆனா ருசிக்க இயலாது.
ஆஹா.
ரசிக்கலாம், செவி அதற்குள்ளே வயப்படும், ஆனா சிந்தை அதற்குள்ளே வயப்படாது. ஏன்னா சிந்தை வந்து கிராமத்துக்குள் நம்மளே ஆட்டும் சக்தி அதற்குள்ளே உண்டு. ஆகவே இந்த கிராமியங்கள் இருக்கிற வழிபாட்டு முறைகள், சிறை வழிபாடு போன்றவையெல்லாம் ஆழ்ந்த நம்பிக்கையை நமக்கு உறுதிப்படுத்துவதோடு உடல் பலம் மனபலம் எல்லாம் கிராமங்களுக்குள்ளே நிறைய உண்டு.
ம்.
அந்த நான் ஏற்கனவே சொன்னது போல நெல் இருக்கிறது. இந்த கிராமங்களிலே வயல் அறுத்த போது நெல் எடுத்து அம்பாளுக்கு நிறைய கொடுப்பார்கள்,
ம்ஹும்.
நெல் மூட்டை கொண்டு கொடுப்பார்கள். இப்படியெல்லாம் அவர்கள் இந்த கிராமங்களில் என்னென்னத்தை விளைக்கின்றார்களோ அவளையத்தையும் தங்களுடைய ஆலயத்திற்கு கொடுப்பார்கள்.
கொடுப்பார்கள்.
ஆனால் அது நாங்கள் பெரிய ஆகமப்பெற்ற ஆலயங்களே பார்க்க முடியாது. தங்கள் கிராமங்களிலே மோதகம் செய்து, இப்ப எங்களுடைய எங்களுடைய பெரிய பொருதி பத்திரளியம்மன் ஆலய உற்சவ காலங்களில் காலை பூஜையிலே அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாரும் கொண்டு அப்பம் கொண்டு வருவார்கள், புட்டு கொண்டு அம்பாளுக்கு என்ன கொடுக்க முடியுமோ தங்களை இயன்றதை கொண்டு கொடுப்பார்கள்.
ஆஹாஹா.
அந்த விருப்புல சுவைப்பொருள் மிக முன் படைத்து தங்களுக்கு என்ன விருப்பமோ அம்மா உனக்கு படைக்கின்றோம் அந்த உணர்வு இருக்கல்லவா. அப்ப அவங்களுக்கு ஆசை, அம்மா நான் உனக்கு நாளைக்கு இடியப்பம் வச்சுட்டு வரேம்மா, உனக்கு நாங்கள் மரவள்ளி கிழங்கா வச்சுட்டு வரோம்மா, தங்களால் என்ன முடிந்ததோ அதை கொண்டு அம்பாளுக்கு வைப்போம்.
ம்.
அது ஒரு ஆத்ம திருப்தி.
ம்ஹும்.
ஏன்னா ஆதிபராசக்தி படங்களிலே கூட குறுக்கமாக லட்டுக்கிட்டெல்லாம் சிலோஃபி எல்லாம் வச்சிருக்கும் போது சாதாரணமா சொல்றாஜன் அவன் பாடுறான், ஆத்தாளே மாரியம்மா சோறு ஆக்கி வச்சேன் வாடியம்மான்ற போது அவனுடைய மீனவண்ட குடிலுக்குள்ளதான் அம்பாள் போறாள்.
ஆஹா. ம்ஹும்.
அங்கு பெரிய லட்டு சிலோபிக்கெல்லாம் போகவில்லை. ஏன்னா எங்கே இருந்து நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே என்று அருணகிரிநாதர் சொன்னது போல அம்மா என்று அழைத்தால் ஓடி போறவள் அம்பாள். இதுதான் கிராமிய வழிபாடு.
ம்ஹும்.
இதை நாங்கள் ஆகமத்துக்குள்ளே நிச்சயமாக பார்க்க முடியாது. ஏன்னா அதில் அனுபவப்பட்டவன் பார்க்க முடியாது. ஏன்னா எங்கள் நாங்களும் கவர்ச்சி, அம்பாளும் கவர்ச்சி, மாணவர்களும் கவர்ச்சியாகத்தான் இருப்பார்கள். அங்கே எந்த நிகழ்ச்சியையும் நாங்கள் காண, கவர்ச்சியை காணலாம், நிகழ்ச்சியை காண முடியாது.
ம்ஹும்.
ஏன்னா அங்கே தோய்ந்து மஞ்சள் தோய்ந்து உடுப்பெல்லாம் மஞ்சளும் குங்குமமும் பட்டிருக்கும். குருக்கள் மாதிரி பூசர் மாதிரி இருப்பார்கள், எல்லாம் இருப்பார்கள். ஆனால் ஆகமத்துக்குள்ளே எல்லாம் ஸ்டடியா இருக்கும். மேக்கப் பண்ணி பிக்கப் பண்ணி கொள்வார்கள்.
ம்ஹும்.
இதுதான் இந்த ஆகமத்துக்கும் கிராமிய வழிபாட்டுக்கும்.
ஆமா. ம்.
அப்ப கிராமிய வழிபாடு எப்போதும் உயிரோட்டம் இருந்தது. அது சிதைக்கப்படுகின்ற விஷயத்திலிருந்து நாங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய தேவை இன்றைய தேவையில் உண்டு. அந்த பத்ததி என்று சொல்லுகின்ற போது பத்தாசி என்று சொல்வார்கள். அது சொல் புலர்ச்சி, சொல் மரபிலே பத்ததி என்றுதான் பேர். பரமாகம பத்ததி என்று அருணை அபிராமிப்பட்ட சொல்லுகிறார்.
ம்
அப்ப கிராமங்களிலே பத்தாசி என்று சொல்வார்கள். ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு பத்து மாரியம்மா பத்ததி, காளியம்மா பத்தி வைத்திருக்கிறார்கள்.
ம்
அதிலே பல விஷயங்களை கவனமாக தமிழிலேயே எழுதி வைத்திருக்கிறார்கள். அப்ப தமிழிலே சொல்லும் போது அவனுக்கு மனம் நெகிழ்கின்றது, அந்த உணர்வு அவனுக்குள்ளே வருகிறது.
ம்
தாய்மொழியிலே அவன் கேட்கின்ற போது அவன் தாய் தனக்கு சொல்வது போன்ற உணர்வு அவனுக்கு படுகிறது.
உண்மை. ஆஹா.
வடமொழி தெரிந்திருந்தால், அந்த மொழியிலே பரிச்சயம் இருந்தால், நாங்கள் சில வேளையில இப்ப நாங்கள் பேர் வைப்பது போல கனவேர் சமஸ்கிருதத்திலே பேர் வைக்கிறார்கள்.
ஆமா.
ஆனால் அந்த பொருளை நாங்கள் பார்க்க போனால் அது வேற வேற பொருள் வந்து சேரும்.
ம்
ஆனால் தனித்தமிழிலே பேர் வைக்கும் போது நமக்கு இலகுவா புரியும். இதுதான் விஷயம். இப்ப நாங்க சாதாரண சொல் பழற்சியை கூட இப்ப இப்ப மாமாவை சில கிராமங்கள் வந்து அம்மாச்சி என்று சொல்ல, அம்மாவோட எச்சி, அம்மா எச்சி, அம்மாவினுடைய எச்சி அவர். அதுபோல மாமா, அம்மா, மாமா, அம்மாவினுடைய உடன் பிறந்தோர் மாமா. ஆனா இன்றைக்கு நாங்கள் அங்கிள்னு சொல்லுகிறோம். அதே போல சின்னம்மாவை வந்து குஞ்சாத்தை என்று சொல்லுவார்கள், சின்னம்மா என்று சொல்லுவார்கள், சிறியதாய் என்று சொல்லுவார்கள்.
ம்
இப்ப நாங்கள் அண்டி என்று சொல்லுகிறோம். அங்கிளுடைய மனைவி அண்டி. அப்ப மாமியா மாமாவா, மாமி அத்தை இதுன்னு சொல்ல முடியும். பொதுப்படையா அண்டி என்று சொல்லுகிறார்.
பொதுப்படையாகிவிட்டது அல்லவா உறவுகள்.
இது போல சொல் பழற்சி நிறைய வந்திருக்கிறது.
ஆஹா. ம்
ஆனா கிராமங்களுக்குள்ளே இந்த சொல்லுகள், உறவுகள் சார்ந்த உணர்வுகள் எல்லாம் வந்து இந்த வழிபாட்டு முறைகளிலே நிறைய வருகிறது. ஒரு கோயில் இருக்கும்போது ஒரு அழைக்கின்ற போது அழைப்புகள் சப்தங்கள் வந்து குழந்தையுடைய காதிலே கேட்கின்றது. அம்மா அவர் அம்மாச்சி என்று கூப்பிட்டான், தானும் போய் அம்மாச்சி என்று கூப்பிடுறான். அப்ப அந்த சொற்களுக்குள்ளே இந்த கிராமங்களுக்கு கூட வளர்கிறது, தமிழ் வளர்கிறது, தமிழ் உணர்வு வளர்கிறது.
ம்
தமிழ் ஏன்னா தமிழை வந்து மேடையிலே பேசி தமிழ் வளர்க்க முடியாது, நம்முடைய வீடுகளில் பேசித்தான் தமிழை வளர்க்கலாம்.
ம் உண்மை.
நம் வீடு சரியாக இருந்தால், பொதுவாக நாடு அப்படித்தானே, நம்முடைய வீடு சரியாக இருந்தால் ஒரு கிராமம் சரியாக இருக்கும், கிராமம் சரியாக இருந்தால் நாடு சரியாக இருக்கும், நாடு சரியாக உலகம் சரியாக இருக்கும்.
ம்
இதை பிள்ளைன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கு பௌத்தர்கள், கிறிஸ்தவ பெருமக்கள், இஸ்லாமிய பெருமக்கள் கவனமாக இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் பலதும் பத்துமாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
ஏன்னா நாங்கள் எப்படியும் வாழலாம் என்று பழக்கப்பட்டவர்கள் தமிழர்கள்.
ம் ம்
அப்ப அந்த அந்த பழக்கம் வந்து எங்களுக்கு ஒரு வழக்கமா மாறிவிட்டது. இனி அது மாறப்பட வேண்டும். எதிர்காலத்திலே கிராமிய வழிபாடுகள், கிராமிய உணர்வுகள், தமிழ் மொழி சம்பந்தப்பட்ட பாடல்கள் எல்லாம் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். அது இந்த கருத்துக்களோட நம்ம உணர்வுகளாக இருக்கலாம்.
ம்
ஏண்டா யாவரும் கேளீர் என்றால் ரெண்டு பொருள் உண்டு. யாவரும் சகோதரர்கள் தான். ஆனா யாவரும் இந்த விஷயத்தை கேளீர், கேட்டுக்கொள்ளுங்கள் என்பதற்கும் இந்த யாவரும் கேளீர் என்ற வசந்தம் நம்மளை வசப்படுத்தி இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறது.
ஆமா. ம் சிறப்பு, நன்றி ஐயா. ஆமா, கிராமிய வழிபாடு, கிராமிய மரபுகள் இப்படியெல்லாம் நாங்கள் பேசுகின்ற போது எங்களுக்கு ஏதோ அந்நியமாக தெரிந்தாலோ அல்லது அறியாத ஒரு பொருளாக தெரிந்தாலோ அவை அப்படியானவை அல்ல. எங்களுடைய மூதாதையர்களிடம் இருந்து நாங்கள் கொண்டு வந்தவை. ஆனால் எங்களுடைய வாழ்க்கை சூழலும் எங்களுடைய அறிவும் நாங்கள் அதை தேடுவதை விட்டு அதை விட்டு விலகிச் சென்று விட்டோம் என்பதால் தான் அது என்று எங்களுக்கு ஒரு புதிய விடயமாக தெரிகின்றது அல்லது எங்களுக்கு அந்நியமாக நாங்கள் மறந்துவிட்ட ஒரு விடயமாக தெரிகின்றது. அப்படி அல்லாமல் அது சிதைக்கப்படுகின்றது என்ற நிலையில் இருந்து வளர்க்கப்பட வேண்டும் என்பதற்கான என்ன காரணங்கள் இருக்கின்றன என்பதையெல்லாம் எங்கள் அதிதி மூலமாக நாங்கள் கேட்டு தெரிந்து கொண்டிருந்தோம். மிகவும் ஒரு அற்புதமான ஒரு கலந்துரையாடலாக இருந்தது. ஆக அதிதிக்கு இந்த இடத்தில் நன்றிகளை தெரிவித்தாக வேண்டும். மட்டக்களப்பு பெரிய போரைதீவு பெற்ற அருள்மிகு முத்து விநாயகர் ஆலயம் ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலய பிரதம குரு விஸ்வ பிரம்மாதீன பீடாதிபதி ஆச்சாரிய பண்டித அருட்கவியரசு விஸ்வ பிரம்மம் காந்தன் குருக்கள் எங்களோடு இணைந்திருந்தார். அவருக்கு இந்த இடத்தில் நிகழ்ச்சி குழுமம் சார்பாக நன்றிகள் ஐயா.
அடியேனும் இந்த நீண்ட நாட்களுக்கு பிறகு பள்ளிக்கூட நிகழ்ச்சிக்குள்ளே வந்த நான் இந்த நிகழ்ச்சிக்குள்ளே வருகின்ற ஒரு வாய்ப்பினை இந்த காந்தனுக்கு ஜெயகாந்தன் ஏற்படுத்தினார். அவருக்கும் நன்றி. இந்த வசந்தம் அனைவரையும் வசப்படுத்துவது, அதிகமாக வாசகர்களையும் வசப்படுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கின்றது. எனவே வசந்தம் எஃப் எம், வசந்தம் தொலைக்காட்சியினுடைய ஊழியர்கள், அதிகாரிகள் அனைவருக்கும் இதயபூர்வ நன்றியோடு என்னுடைய அன்புக்குரிய சகோதரி அவர்களுக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றிகள். அன்பே சிவம். மீண்டும் மீண்டும் தூண்டும் அன்பினால் மீண்டும் சந்திப்போம்.